சாயகாம் சாய் சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்த பாராயணம் இருபதாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அகழ் போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த அகழ் போற்றி ஓம் சிவராம கிருஷ்ண மாருதி உருவங்களில் இருந்து அகழ் புகைபவனை போற்றி ஓம் சேஷ சாயிநாதனை போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனை போற்றிற்று பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனை போற்றி ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூலக வாசியாய் இருந்த அகல் புகிபவனே போற்றி ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அகழ் புகிபவனை போற்றி ஓம் மிகவா வகம் அழைத்து காப்பவனே போற்றி காலத்தை நிர்ணயம் செய்பவனை போற்றி ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனை ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனை போற்றி ஓம் எதிரிகளை அஞ்சி நழியிட வைத்து அகழ்பவனை போற்றி ஓம் அமகத்தன்மையை கொடுத்த அகழ்பவனை போற்றி ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அகிழ்பவனை போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலானவனாக இருந்த அகிழ்பவனை போச்சு ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனை போற்றி ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போச்சு ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்கச் செய்பவனை போச்சு ஓம் உண்டியும் உடையும் கொடுத்த அகிள் போற்றி போச்சு ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனை போச்சு ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகில் செய்பவனை போச்சு ஓம் நினைத்த காகியம் நிறைவேற அகில் புகைபவனே போற்றி ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகில் புகைபவனே போற்றி ஓம் எல்லாம் நன்றாக இருந்திட அகில் புகைபவனே போச்சு ஓம் ஆபத்தில் இருந்து காத்து அகழ்பவனை போற்றி ஓம் நல்வழியை காட்டி அகிழ்பவனை போற்றி ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தகுப்பவனே போற்றி ஓம் எல்லோகையும் அன்போடு அகவணைத்து ஆட்சி கொள்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுவந்து ஏற்றுக்கொள்பவனை போற்றி ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து வச்சிப்போனே போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடந்து அகழ் போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்பவனை போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்த அகழ்பவனை போற்றி ஓம் பரமேஸ்வரனாய் இருந்த அகழ்்பவனை ஓம் பச்சற்று இருக்க அகழ்்பவனை போற்றி ஓம் பரமாத்மாவாய் இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் ஞான சுக்பியாக இருந்த அக்பவனை போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்த அழிபவனை போற்றி ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதராகவும் பிதாமகராகவும் இருந்த அகிபவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்த அழிபவனை போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனை போற்றி ஓம் சகனம் அடைந்தவரை காத்து ரட்சிப்பவனை போற்றி ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தருபவனை போற்றி ஓம் திடமான சுத்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய போற்றி ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜை தகழும் மகத்தை தருபவனே போச்சு உன் காரியங்களை செய்யாமல் எழுக்க சலனமற்ற மனதை போற்றி ஓம் இதய கமல வாசனாக இருந்தாக்பவனே போற்றுவோம் தீமைகளை அழைத்து ஆட்கொள்பவனே போற்றுவோம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இழுக்க போற்றி ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இருந்த போற்றி ஓம் சர்வ வல்லமை புகுந்தியவனாக இருக்க அகழ்பவனே போச்சு ஓம் எச்சிக்கு அதிபதியாக இருந்த போற்றி ஓம் கெட்ட எண்ணங்களை மனதில் இருந்து அழவே நீக்கி அகழ்பவனே போச்சு ஓம் மூலகம் எங்கும் வியாபித்தபவனே போற்றி ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போச்சு ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தக்பவனே போற்றி ஓம் சகசக்திக்கு போற்றி ஓம் சுந்தர சுரபியாக இருந்து காட்சி போற்றி ஓம் அழகிய பவித்திரமான கண்களை உடையவனே போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்த வச்சிப்பவனை ஓம் அது உருவாக இருந்து காத்த அகழ்பவனே உன் தெளிவான சிந்தனையை தந்த போற்றி போற்றிவோம் நட்காகியங்களுக்கு சூத்துகதாரியாக இருந்த அகழ்பவனை போற்றி ஓம் எங்கும் நீங்கமாக நிகழ்ந்த அகழ்பவனை ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அழிபவனே போற்றி ஓம் முன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை போற்றி போற்றிவோம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனை போற்றிவோம் வ வகியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை போற்றி போற்றிவோம் உன்னை அண்டியவர்களுக்கு அண்டியவர்களை காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் மலை போல் வரும் துன்பங்களை போல் நீக்கி போற்றி போற்றிவோம் தீய செயல்களிலிருந்து நற்செயல்கள் செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் பகத்தை தந்த்பவனே போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போச்சு ஓம் வாசுதேவ தேவனாக இருந்த அகழிபவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் உலக நாயகனாக இருந்து அகழ் புலிவன் அகழ் பாலிப்பவனே போச்சு ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போச்சு ஓம் அமிர்தத்தைப் போன்று இனிமை உடையவனை போற்றி ஓம் சூகியனை போல் இருந்து ஒளி தகுபவனை போற்றி ஓம் பிரம்மச்சகத்துடன் உன்னை துதி துதிக்க அகழ்பவனை போற்றி ஓம் சத்ய தர்மங்களை உலகிற்கு பாகாயணம் செய்து அகழ்பவனை போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்து அகழ் புகிபவனை போற்றி ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனை போற்றி ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இருந்து அகழ்பவனை போற்றி ஓம் பாகவத பத்தியோடு உன்னை துதித்திட வகம் அகழ்பவனே போற்றி ஓம் பக்தவச்சவனாக இருந்து அகழ் போற்றி ஓம் நல்லவனாக வாழ்ந்திட அகழ் போற்றி ஓம் புருஷனுக்கெல்லாம் மகா புருஷனாக இருந்த போற்றி ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகளை தகுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போற்றி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகழ்்பவனே போற்றி உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் எல்லாம் வாசம் செய்பவனே போச்சு ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்து அகழ்பவனே போச்சு ஓம் மூர்த்தியாக எழுந்து அகழ்பவனை போற்றி ஓம் வெங்கடேச அமனனாக எழுந்த அகழ் புகிபவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே போற்றி ஓம் என்ற மந்திர ஒற்றவிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே போற்றி ஓம் சம்சார பந்தத்தில் இருந்து விடுவித்து காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்து போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆகண்ய ஈஸ்வரனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ மங்களங்களையும் கொடுத்த போற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்து அகழ்பவனே போற்றி ஓம் சமரச சண்மகத்தை தோற்றுவித்து அகிபவனே போற்றி ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாய்நாதனாக இருந்த அகிழ்பவனே போற்றி ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ்கி ஜெய் ஓம் சாயாம்